சி ஜோசப் விசை என்கின்றவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார்.
இல்ல. முதல்ல ஒரு திருத்தம், அண்ணாமலை வச்ச நரேட்டிவ் வந்து தப்பான விஷயம். விஜய் அண்ணா சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்தல, அவர்கிட்ட ஒரு லேண்ட் இருக்கு, அந்த லேண்டை லீஸுக்கு கொடுத்துருக்காரு ஒரு ட்ரஸ்ட்டுக்கு, அந்த ட்ரஸ்ட் தான் நடத்துது. நேற்றுக்கு பேசும்போது நாங்களும் அதை கேட்டோம். அவர் பேசும்போது முதல் நரேட்டிவ் எப்படி வச்சார்னா, விஜய் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துகிறார் அப்படின்னு தான் அவர் வந்து நரேட்டிவே செட் பண்றாரு. கடைசியா முடிக்கும் போது அந்த லேண்டை லீஸு கொடுத்துருக்காரு. அவர் சொல்லி முடிச்ச அடுத்த ரெண்டாவது நிமிஷம் எல்லா நியூஸ்லயும் பிரேக்கிங் பிரேக்கிங் நியூஸ் ஆயிடுச்சு, விஜய் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துகிறார் அண்ணாமலைன்னு போட்டு. ஏன் இப்படி பண்றீங்க? உண்மையை கரெக்டா சொல்லுங்க. அதுல என்ன பிரச்சனைன்றா, அவர்கள் அவர் நடத்தவில்லை. இதை நான் மறுபடியும் இந்த இது மூலமா சொல்றேன், அவர் நடத்தவில்லை. அவரோட லேண்டு ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கு, அந்த ட்ரஸ்ட் மூலமாக மட்டுமே நடக்கப்படுகிறது இது. சரி, இவ்வளவு தூரம் அவர் வந்து விஜய் பத்தி விஜய் நான் பத்தின்னு ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறார்ல. ரெண்டாயிரத்தி எட்டுல ஓசூர்ல ஒரு ஊராட்சி மன்றத்திலேருந்து ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருக்காரு. அதை பத்தியும் சொல்லலாமே. அது வந்து இருமொழி கொள்கை கொண்ட ஒரு ஸ்கூல் எடுத்து நடத்திட்டு இருக்காரு. அதை பத்தி எதுவும் வாயே திறக்காம இருக்காரு. ஸோ ஒருத்தர் ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறாரு அப்படின்னா நல்லதையும் பேசணும் கெட்டதையும் பேசணும் அப்படின்னா அந்த விஷயத்தையும் எடுத்து சொல்லணும்ல. அதை மறைச்சு இதை மட்டும் சொல்றாரு.
சி ஜோசப் விசை என்கின்றவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார்.
வந்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த டாக்குமெண்ட்ல வந்து தளபதி விஜய் அவர்கள் வித்யா வித்யாசிரமம் அப்படிங்கிற பள்ளியை வந்து நடத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து தளபதி விஜய் அவர்கள் அந்த ஒரு பள்ளிக்கான லேண்டை வந்து வாங்கியிருக்காங்க. ஜோசப் விஜய் அப்படிங்கிற நேம்ல வந்து லேண்டை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த லேண்டை வந்து எஸ்ஏசி சந்திரசேகருக்கு வந்து லீஸா வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ வந்து அவர் அவரோட கைப்பட எழுதிய லீஸ் வந்து ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு வந்து லீஸா வந்து கொடுத்திருக்காங்க. அதை வந்து குமாரலிங்கம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வாங்கி அந்த இடத்துல பள்ளியை வந்து கல் பள்ளிகள் வந்து பில்ட் பண்ணி அந்த பள்ளியை வந்து நடத்தி கொண்டு இருக்காங்க. ஸோ தளபதி விஜய் அவர்கள் லீஸ் மட்டும்தான் கொடுத்திருக்காங்க.
விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு என்னடா ஏதோ புதுசா சொல்றாரு, உங்க எல்லாருக்குமே தெரியுமா, யாருக்காவது தெரியுமா இந்த மாதிரி வந்து விஜய் நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்களை காட்டுறேன், என்கிட்ட பேப்பர் இருக்கு, அவருடைய பேர் கொட்டை எழுத்துல இருக்கு, ஜூம் பண்ணி பாருங்க அப்படின்ட்டு ஜூம் பண்ணி பேரை மட்டும் காட்டுற மாதிரி கேக்குறாரு. தனிப்பட்ட தொழில் அவர் சொல்ற அவதூறுக்கு நான் சொல்றேன். லண்டனுக்கு போய் படிச்சாரா இல்ல இங்க ஆர் எஸ் எஸ் ட்ரைனிங்ல இருந்து வந்தாரான்னு தெரியல.
சி ஜோசப் விசை என்கின்றவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி